வணக்கம் ரேவதி குமரன், வணக்கம். கேரளா பாலக்காடு. 10 17 19 20 26 6 32 33. ரேவதி, நீங்கள் இந்த டேட்டுக்காரங்க மகாலட்சுமியை போய் கும்பிட்டா நல்லாயிருக்கும். விஜயலக்ஷ்மி வந்து கண்டிப்பாக போங்க, கண்டிப்பாக போங்க. கண்ணை வந்து கண்டிப்பாக பார்க்கணும், கண்டிப்பாக பார்க்கணும். நீங்கள் இந்த விஜயலட்சுமின்னு சொன்னவங்களுக்கு மகாலட்சுமியை போய் வெள்ளிக்கிழமை தோறும் கும்பிடணும். 3 நெய் தீபம் போட்டு கும்பிடணும். கேரளாவில் அதெல்லாம் உண்டா? இல்லை நீங்கள் நெய் வாங்கி விளக்குக்கு ஊற்றிருங்க. ரேவதி குமரன், உங்கள் கண் ஆப்ரேஷன் சக்ஸஸ் ஆக கோயில் விளக்குக்கு ஒரு பாட்டில் நெய் வாங்கி ஊற்றிருங்க. அப்போது உங்கள் ஆப்ரேஷன் சக்ஸஸ் ஆகும், நல்லபடியாக இருப்பீங்க.
மாதம் மாதம் கோயிலுக்கு ஒரு பாட்டில் நெய் வாங்கி விளக்குக்கு ஊற்றிருங்க. உங்கள் கண் பற்றின கோளாறுகள்லாம் காணாமல் போயிடும், நல்லாகி போகும். தாராளமாக செய்யுங்க. டேட் அண்டு மந்த்து குழந்தை பாக்கியம் கிடைக்குங்கிறதுக்கு சொல்லலாமா? ஆனால் எந்த தேதி எந்த மாதங்கிறது நம்ம கையில் இல்லை, இறைவன் கையில் தான் இருக்கு. இறைவன் உங்களுக்கு கொடுக்கணுன்னா நீங்கள் தேய்பிற அஷ்டமிக்கு போய் பைரவரை கும்பிடுங்க. ஒரு முளை செவ்வரளி சாத்தி 8 எள்ளு தீபம் போட்டு தேய்பிற அஷ்டமி தோறும் போய் கும்பிடுங்க. பைரவர் உங்களுக்கு பதில், நல்ல பதில் சொல்லுவார். அப்படியா? நீங்கள் விஜயலட்சுமிகிட்ட சொல்லுங்கள், மாதந்தோறும் ஒரு நெய் பாட்டிலு அங்கே கேரளாலே நடுவில் நெய் விளக்கு எரிஞ்சுக்கிட்டு இருக்கும்ல, அந்த நெய் விளக்குக்கு நெய் வாங்கி ஊற்றிட சொல்லுங்கள். நல்லபடியாக கண் ஆயிரும். மாதந்தோறும் அதை செய்ய சொல்லிடுங்க. சுவாமிகிட்ட வேண்ட சொல்லுங்கள், என் கண் ஆப்ரேஷன் சக்ஸஸ் ஆகட்டும், நான் மாதந்தோறும் நெய் வாங்கி ஊற்றுதேன் விளக்குக்குன்னு சொல்லுங்கள், நடந்துடும். பிறவிதோறும் கண் கிடைக்கும். நீங்கள் கோயிலுக்கு நெய் எண்ணெய் வாங்கி கொடுத்து தீபத்துக்கு எரிய உதவினால் பிறவிதோறும் உங்களுக்கு கண் ஒளி.